ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, இந்த பம்புக்கு இப்போ
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு, ரணரணமா ஆயிரும்.
யாருக்கு?
யாருக்கோ.
நான் இப்போ இதிலேருந்து நம்ம என்ன தெரியுது அப்படின்னாக்கா, இந்த பேஸ்ட்டு முடித்து போட்டதுக்கப்புறம் கீழே இருக்க சர்வீஸ், அதாவது புது பம்பு, அதாவது புது பம்புங்கிறத விட உள்ளே இருக்க பார்ட்ஸ் எல்லாமே புதுசு, புது ஓரிங்கு, ஸோ பாடி மட்டும் பழசு. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் பம்பை சர்வீஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி அசம்பிள் பண்ணிங்க அப்படின்னாக்கா வேறு லெவலு. ஸோ புது வண்டிக்கு பழைய வண்டிக்கு தான் வித்தியாசம். பம்பு வந்து ஃப்ரண்ட் இன்ஜின்லேயே கொடுத்துருப்பாங்க, இப்போ வந்து கியர் பாக்ஸில் இருக்காது. சரிங்களா? மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, உங்கள் பம்பு ஸ்பீடு இல்லை அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் கொண்டு போய் சர்வீஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து புதுசாக மாட்டலாம், தப்பே கிடையாது. சரிங்களா? ஸோ இதே போல் பம்புக்கு மாட்டிடுங்க.
புதுசா
இல்ல பழசு.
சரிங்களா? கரெக்டாக மெர்ச் ஆகணும். இப்போ நான் தூக்கி நான் ரெண்டு பேரும் பிடிச்சி அதில் வைக்க போகிறோம் பாருங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடியோ நான் ஒன்று போட்டிருக்கேன். ஆனால் அது வந்து பழைய பம்பே தான். இது வந்து சர்வீஸ் பண்ண புதுசாக எடுத்துகிட்டு வந்து எம்ஆர்வியும் அன்லோடர் வால்வும் மாட்டின நான் வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு ஓரிங் மாட்டிட்டுருக்கேன். ஸோ இதை மாட்டிட்டு நம்ம வண்டி எவ்வளோ ஸ்பீடு வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இந்த பம்பு மாட்டிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் வீடியோவில் நான். ஸோ மறக்காமல் வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக அப்போ தான் தெரியும். இப்போ பாருங்கள், மில்லிங் கரெக்டாக பாருங்கள். அந்த மில்லிங்கும் இதுவும் கீழே பாருங்கள், லைட்டாக தூக்கணும். தூக்கிட்டு அப்புறமா அங்கே போகணும். பின்னாடி பக்கம் லைட்டாக தூக்கணும்னா கரெக்டாக மெர்ஜ் ஆயிரும். லைட்டாக ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி ரொட்டேஷன் ரோட்டரி மோஷனில் அப்படியே போட்டு முடிச்சிடணும். போல்டு போட்டுடணும், அவ்வளோதான். சரிங்களா? நீங்கள் இந்த ஓஸ் வந்து மாட்டும்போது இந்த ஓஸும் இந்த ஒரு ஓஸும் ரெண்டு ஓஸ் ரெண்டு அவுட்புட் ப்ரெஷர் சைடு இருக்குது, அந்தாண்ட செக்ஷன் சைடு இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த ஃபஸ்ட்டு இருக்க அவுட்புட்டு ப்ரெஷர் இருக்குது, அதே போல் செகண்ட் ஓஸும் ஒன்று இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு ஓஸில் ப்ரெஷர் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஸோ செகண்ட் போர்ட்டில் ப்ரெஷர் கொஞ்சம், இது எங்கே போகுது அப்படின்னு நான் சொல்கிறேன் first. So first of all வந்து ஃபஸ்ட்டு அவுட்புட்டு, அதாவது ப்ரெஷர் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நேராக நம்ம வால் பிளாக், ஃப்ரண்ட் வால் பிளாக்கில் கனெக்ட் பண்ணிடலாம். செகண்ட் ஒன்று இருக்கிறது பார்த்திங்கன்னா நேராக எங்கே போகும், ஸ்டேரிங் பம்புக்கு போயிடுங்க. இதுதான். ஸோ ஸ்டேரிங் பம்புக்கு அந்தளவுக்கு ப்ரெஷர் தேவையில்லை, ஏன்னா ஒரே ஒரு ஹைட்ராலிக் சிலிண்டர் தான், டபுள் ஆக்டிங் சிலிண்டர் அங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஸோ டபுள் ஆக்டிங்னா புரியும் உங்களுக்கு. ஒரே ஒரு டியூப்பில் ரெண்டு ராடு, அதாவது ரெண்டு பக்கமும் அவுட் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதான் டபுள் ஆக்டிங் சிலிண்டரு. சரிங்களா? ஒரே இதில் ரெண்டு மூமெண்ட் ஆகிற மாதிரி. நம்ம டிப்பரில் இதெல்லாம் இருக்கிறது, இந்த பூமு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஆக்டிங், ஒரே சைடு தான் வெளியே வந்துட்டு உள்ளே போகும். சரிங்களா? இதோ பாருங்கள், புது எம்ஆர்வி மாட்டியிருக்கு மேலே.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் இதை மாட்டிடுறேன். இந்த ஓஸை ஃபஸ்ட்டு கரெக்டாக மாட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஃப்ரண்ட் வால் பிளாக்கில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும் வருங்க. மேலேருந்து கீழே வந்து வால் பிளாக்கில் ஃபஸ்ட்டு போர்ட்டு, செகண்ட் போர்ட்டு பார்த்திங்கன்னா நேராக நம்ம பீரியாரிட்டி வால்வுன்னு சொல்லுவாங்க. என்னது பீரியாரிட்டி வால்வு? அதாவது ஸ்டேரிங்கோட பம்பு. ஸோ ஸ்டேரிங்கோட பம்ப் வந்து இப்போ புது வண்டியில் பார்த்திங்கன்னா 3DX export ப்ளஸ்ன்னு போட்டிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்லேயே கொடுத்துருப்போம். சரிங்களா? மொத்தமும் ஃப்ரண்ட்லேயே இருக்கும். Diesel pump, starter motor, hydraulic pump, steering pump மொத்தமும் இன்ஜினில் கனெக்ட் பண்ணிருப்பான். கீர் பாக்ஸ்க்கும் ஆக்சில் எதுவுமே இருக்காது. அதோட ஸ்பீடு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அதே போல் மூவ்மெண்ட்டும் செம்மையாக இருக்கும் அந்த வண்டியில். சரிங்களா? ஸோ அது எந்த மாற்று கருத்து, நான் கரெக்டாக மாட்டிட்டேன் ஓசை. ஸோ இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாம் நம்ம. சரிங்களா? வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஸ்டார்ட் ஆகுதா, எங்கேயாவது லீக் ஆகுதா, ஏதாவது ஓசு பிடுங்குதா அப்படி சொல்லிவிட்டு. ஸோ இதில் இந்த வீடியோவோட கண்டினியூவாக அடுத்தது ஒரு வீடியோ நான் போடுறேன். அதாவது என்ன அப்படின்னாக்கா, இந்த பம்பு மாட்டினதுக்கப்புறம் எப்படி இருக்குது ஸ்பீடு ஒர்க்கிங், ஹைட்ராலிக் ஸ்பீடு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ எப்பயுமே நமக்கு வந்து ஹைட்ராலிக் ஸ்பீடு நான் நிறைய தடவை லைவு, நிறையா வீடியோ எல்லாத்துலேயுமே சொல்லியிருக்கேன். ஹைட்ராலிக் ஸ்பீடு கண்டிப்பாக இல்லைனா உங்கள் வண்டி வேஸ்ட்டு. மறக்காமல் அதை நோட் பண்ணிக்கங்க. சரிங்களா? இந்த கல் பாருங்கள், ஏன் இங்கே வச்சுருக்கேன் அப்படின்னாக்கா இறங்கிடும், அதனால தான். ஸோ முட்டு கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி கல் வச்சுக்கிங்க, எந்த பிரச்சனையும் ஆகாது வீலில். அதுதான் கல் நான் ஃபஸ்ட்டு வச்சுருக்கேன்.
ரிஸ்க் எடுக்கலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
நான் வந்து போயிட்டு ஒரு மாதம் ஆயிடுச்சு, அதாவது ஒரு மாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து மாட்டுறேன். ஸோ ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன் நான். தண்ணி எங்கேயுமே உள்ளே போகாது. கவர் பண்ணி ஃபுல்லாக சேஃபாக வச்சுட்டு தான் போனேன். வண்டியும் கீழே இறங்கக்கூடாது அப்படின்றத கல் டயர் கடியில் வச்சுட்டேன்.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. ஹலோ, நேத்து அடிக்க வர்றேன், நீங்க வரவே இல்ல.
ஃபுல்லாக ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஸ்டார்ட் பண்ணதில் அங்கே பாருங்கள், எங்கேயுமே லீக் வரல. ஸோ இது எம்ஆர்வி பாருங்கள், எம்ஆர்வி எங்கேயும் லீக். எம்ஆர்வி மாட்டேன், அன்லோடர் வால்வும் மாட்டிட்டேன். நான் காட்டுவேன் இப்போ பாருங்கள். புது எம்ஆர்வி, புது அன்லோடர் வால்வு இருக்கும். ஸோ இந்தாண்ட செக்ஷன் ஹோஸ் இது டேங்க்லேருந்து வர்றது ஃபுல்லாக நம்ம டைட் பண்ணியாச்சு. சரிங்களா? ஸோ எல்லாத்தையுமே ஒரு தடவை செக் பண்ணிக்கணும், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே போல் நீட்டாக சுத்தமாக வேலையை செய்யணும் நீங்கள் எப்போ செஞ்சாலும். ஸோ இப்போ நான் மேலே எது காட்டுறேன் அப்படின்னாக்கா அன்லோடர் வால்வு புதுசு சர்வீஸ் பண்ணி போட்டிருக்கேன் நான். அதாவது ஓரிங் மாற்றிட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே கீழே ஒரு டம்மி ஒன்று இருக்கும், 26 ஸ்பேனர்ஸ். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாச்சு, லீக் ஆகுதுன்னு. இப்போ ஒரு தடவை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்த்ததில் எந்த இடத்துலையும் லீக் ஆகலை. ஸோ இப்போ மேலே பார்க்கலாம் நம்ம. ஸோ இந்த இடத்துலையும் எங்கேயும் லீக் ஆகலை. வேறு எங்கே ஆகுது? எங்கேயும் ஆகாது. ஃபுல்லாக நம்ம டைட் பண்ணியாச்சு. ஸோ செக்ஷன்லேயும் ஆகலை எங்கேயும். ஸோ இந்த மாதிரி பம்பு மாட்டிட்டு ஸ்டார்ட் பண்ணி ஒரு தடவை ப்ரெஷர், அதாவது லோடு கொடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த இடத்துல லீக் ஆகிற மாதிரி இருக்குது, ஆனால் இல்லை, அது பேஸ்ட்டு.
ஸோ இந்த இடத்துல எம்ஆர்வி கிட்ட வேறு எங்கே மேலே எங்கேயுமே லீக் ஆக கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ப்ரெஷர், அதாவது ஆக்சிலேட்டர் வச்சு ஆப்ரேட் பண்ணி பாருங்கள். அப்போ தான். ஸோ எம்ஆர்வி புதுசு. ஸோ புதுசுலேயும் எதுவும் எந்த லீக்கும் கிடையாது. ஸோ இந்தாண்ட ரெண்டு அவுட்புட் போட்டிருக்கு, அதுலேயும் எதுவும் லீக் இல்லை. சரிங்களா? இந்த ப்ரெஷர் சைடு, அதாவது ப்ரெஷர் அவுட்புட் சொல்லுவாங்கள்ல, அந்த ரெண்டு, அது பீரியாரிட்டி வால்வுக்கு போகுது, ஒன்று ஃப்ரண்ட் வால் பிளாக்குக்கு போகுது. சரிங்களா? எங்கேயுமே லீக் ஆகலை. ஸோ பொறுத்தாப்பில் வேணும்னாக்கா நீங்கள் ஓட்டி பார்க்கும்போது நல்லா எந்த சைடும் லீக் கிடையாது. ஸோ பக்காவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் நான் என்ன பார்க்கலாம் அப்படின்னாக்கா, இதில் ஒழுகுது பாருங்கள், அது தண்ணி அது ஆயில் கிடையாது.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப?
எங்கேயோ ஓஸ் கீஸ் புட்டுக்குச்சு அப்படின்லாம் நினைக்காதீங்க, இதுவும் பஞ்சர் ஆகலை. ஸோ இந்த சைடு லீக் ஆகலை. எம்ஆர்வி புதுசு. இந்த டம்மி இருக்குது பாருங்கள், இதோ இப்போ நான் காட்டுறேன்ல, இந்த டம்மியை வந்து மேலே இருக்க அன்லோடர் வால்வுக்கு நேராக இருக்கும், அதையும் கழட்டி ரெண்டு ஓரிங் இருக்கும். அதோட வீடியோ நான் போட்டிருக்கேன், மறக்காமல் பார்த்துருங்க, லைக் பண்ணுங்க.